ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back three roses smiley. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி சூப்பரான இன்றைக்கி மடையான் ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த மடையானை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது கூட வந்து நான் மஞ்சத்தூள் உப்பும் போட்டு ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆஞ்சி எடுத்துக்கோங்க. இது அதில் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம ஆஞ்சி எடுத்துகிட்டு நான் அந்த ரெக்கையெல்லாம் இருக்குதான்னு பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வெட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது கூட பாதி லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழுவி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஏழு எட்டு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு ஸ்டா ஸ்டார் பூ வந்து உடச்சி சேர்த்துருக்குறேன். சின்னதாக ஒரு சின்னதாக சைஸில் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு கலாம்பரம் சேர்த்துக்கிறேன். ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துருக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு நாலு வெங்காயம் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாம் சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் தக்காளிலாம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொள்ளலாம். இப்போ இது கூட மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம்.
நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மடையானை நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சு. இப்போ மடையானை சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு வெட்டி எடுத்துக்கிட்டேன். அது நல்லா வெட்டி எடுத்துகிட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இந்த வதங்கினது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்து நல்லா வதக்கி கொள்ளலாம். இப்போ இது கூட நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துருக்கிறேன். இப்போ சேர்த்தாச்சு. தண்ணி ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொள்ளலாம். இது கூட மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கொள்ளலாம். இங்கே வந்து நான் வந்து ரொட்டிக்காக செய்யறதுனால தண்ணியாக வைக்கிறேன் கொஞ்சம். நீங்கள் வந்து கிரேவி மாதிரி செய்யுதுன்னா தண்ணி கம்மி பண்ணிக்கலாம், பெரட்டின மாதிரி வச்சுக்கலாம். ரொட்டிக்கு தண்ணியாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி பக்குவத்தில் வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாதி முடி தேங்காவை அரைச்சி சேர்த்து கொள்ளலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஏழு எட்டு விசில் எடுத்து விட்டு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் விட்டு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்துட்டு இது கூட தேங்காய் பாதி தேங்காய் சேர்த்து நல்லா அரைச்சி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஒரே ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். இப்போ மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ திறந்து பார்க்கலாம் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மடையான அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொட்டி சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கிரேவி மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.